இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழுவில் பதிவு செய்யப்படாத கையடக்க தொலைபேசிகள், தொடர்பாடல் சாதனங்கள் ஆகியன இலங்கையில் தடை செய்யப்படும் என இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழு நேற்று வியாழக்கிழமை தெரிவித்துள்ளது. கையடக்க தொலைபேசிகள் உள்ளிட்ட தொடர்பாடல் உபகரணங்களை சட்டவிரோதமான முறையில் நாட்டிற்கு கடத்துவதை தடுக்கும் நோக்கில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் பந்துல ஹேரத் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ஜனவரி இறுதிக்குள் தானியங்கி முறையை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். தரமற்ற இணக்கமற்ற தகவல் தொடர்பு உபகரணங்களை கொள்வனவு செய்வதன் மூலம் மக்கள் அசௌகரியங்களை எதிர்நோக்க வேண்டியிருப்பதால் அத்தகைய உபகரணங்களை நுகர்வோருக்கு விற்பனை செய்வதை தடுப்பது ஆணைக்குழுவின் பொறுப்பாகும். வரும் வெளிநாட்டவர்கள் பயன்படுத்தும் கையடக்க தொலைபேசிகள் இந்த திட்டத்தினால் பாதிக்கப்படாது என பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். கோட்டையிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு செல்லும் சொகுசு பேருந்துகள் இன்று வெள்ளிக்கிழமை முதல் விமான நிலைய புறப்படும் முனையத்தை வந்தடைய விமான நிலையமும் விமான நிறுவனமும் அனுமதித்துள்ளன. பயணிகளின் வசதிக்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதனால் சுமார் 6 வருடங்களின் பின்னர் விமான நிலைய புறப்படும் முனையத்திற்கு வருவதற்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த பேருந்துகள் விமான நிலையத்திற்குள் தங்கி இந்த பேருந்து சேவையை இயக்க வாய்ப்பில்லை. 2019ஆம் ஆண்டு ஈஸ்டர் தாக்குதலை தொடர்ந்து பாதுகாப்பு படையினரின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த பஸ் சேவை இதுவரை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை மத்திய வங்கியின் அங்கீகாரத்துடன் இயங்கும் பகுதி நேர வேலை ஆலோசனை திட்டம் என்று கூறி மக்களை ஏமாற்றும் மோசடி திட்டம் இணையத்தில் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்காக முகநூல் உள்ளிட்ட ஆன்லைன் சேவைகள் மூலம் வெளியாகும் விளம்பரத்தில் அங்கு பணிபுரியும் இடம் வீட்டு அலுவலகம் என குறிப்பிட்டு ஆன்லைனில் இப்பணியை மேற்கொள்ள ஸ்மார்ட் போன் அல்லது கணனி தேவை என விளம்பரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வாட்ஸ்அப் மூலம் இந்த வேலை திட்டத்துடன் இணைக்க முடியும் என்றும் இந்த பகுதி நேர வேலையின் மூலம் தினசரி 17,500 முதல் 46,000 ரூபாய் வரை எளிதாக சம்பாதிக்க முடியும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. முடிக்கப்பட்ட ஒரு பணிக்கு 1,500 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. இதில் சேருபவர்கள் தினமும் 3 நிமிடங்களில் தங்களுக்குரிய கமிஷனை பெற்றுக்கொள்ளலாம் என கூறப்பட்டாலும் இந்த வேலையின் நிலை என்ன என்பதை விளம்பரதாரர்கள் குறிப்பிடவில்லை. இதில் சம்பந்தப்பட்டவர்கள் பதிவு செய்ய 2,000 ரூபாய் கணக்கில் வரவு வைக்க வேண்டும் என்றும் அதன் பிறகு அவர்களுடன் இணைக்கப்பட்ட தொலைபேசி இணைப்பு இந்த மோசடி ஆட்கடத்தல்காரர்களால் துண்டிக்கப்படும் என்றும் கூறப்படுகின்றது. இலங்கை மத்திய வங்கியின் எச்சரிக்கையால் இந்த இணைய மோசடியில் பெருமளவானோர் சிக்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
பாஸ்மதி அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் வழங்கிய அனுமதியை பயன்படுத்தி சட்டவிரோத வியாபாரம் செய்யும் குழு இயங்குவதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாஸ்மதி அரிசிக்கு நிகரான ஒரு வகை அரிசி இலங்கைக்கு குறைந்த விலைக்கு இறக்குமதி செய்யப்பட்டு சந்தையில் பாஸ்மதி அரிசி என விற்பனை செய்யப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பாஸ்மதி அரிசியை எந்த நேரத்திலும் இலங்கைக்கு இறக்குமதி செய்ய முடியும். மேலும் ஒரு கிலோகிராம் அரிசிக்கு 300 ரூபாவுக்கும் அதிகமான வரி விதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் 220 தொடக்கம் 250 ரூபாய் வரையில் விற்பனை செய்யக்கூடிய பாஸ்மதி அரிசிக்கு நிகரான அரிசி ஒரு கிலோகிராம் ஒன்றுக்கு 65 ரூபாய் வரி செலுத்தி இறக்குமதி செய்யப்பட்டு அதிக விலைக்கு விற்கப்படுகின்றது. இது தொடர்பில் சுங்க ஊடக பேச்சாளர் மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயகம் சீவலி அருக்கொட விசாரணை நடத்தினார். இலங்கைக்கு வரும் அரிசி வகைகளின் மாதிரிகள் பரிசோதனைக்கு அனுப்பப்படும் போது மாத்திரமே அவை பாஸ்மதி அரிசி அல்ல என அடையாளம் காணப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதற்கு சுங்க திணைக்களத்திற்கு எவ்வித சட்ட அதிகாரமும் இல்லை எனவும் இது தொடர்பான அதிகாரம் நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கே உள்ளது எனவும் சுங்க பேச்சாளர் மேலும் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் உள்ள கசூரினா, கோவலன், காரைநகர் ஆகிய கடற்கரைகளில் நூற்றுக்கணக்கான ஆமைகள் இறந்து கரை ஒதுங்குவதனால் மீனவர்களும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களும் கவலையடைந்துள்ளனர். இந்திய மீனவர்கள் தடை செய்யப்பட்ட மீன்பிடி உபகரணங்களை பயன்படுத்துவதே இதற்கு காரணம் என மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். கடற்கரையில் காணப்பட்ட உயிருள்ள ஆமைகளை கடற்படையினரும் மீனவர்களும் அவற்றை கடலுக்குள் விட்டனர். இந்திய மீனவர்களினால் வடக்கின் கடலிலுள்ள ஆமையினம் அழியும் அபாயத்தை எதிர்கொண்டுள்ளதாக மீனவர்கள் தெரிவித்தனர். 2013இல் 3,50,000 இருந்த பிறப்பு விகிதம் 2024இல் 2,28,000 குறைவடைந்துள்ளது. கடந்த 10 ஆண்டுகளில் நாட்டின் பிறப்பு விகிதம் கணிசமாக குறைந்துள்ளதாகவும் இந்த நிலைமை இந்த நாட்டின் எதிர்காலத்தில் கடுமையாக தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என குழந்தை மருத்துவ நிபுணர் திபால் பெரேரா தெரிவித்துள்ளார். அந்த குழந்தைகளில் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலானோர் நோய் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகின்றார்கள். குழந்தை பருவ நீரிழிவு நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. குழந்தை பருவ புற்றுநோய் அதிகரித்துள்ளன. இதுபோன்று குழந்தைகள் நோய்வாய்ப்பட்டால் எதிர்காலம் நன்றாக இருக்காது. இதை பற்றி நாம் அனைவரும் கவனமாக இல்லாவிட்டால் நாம் அனைவரும் கடினமான சூழ்நிலையை எதிர்நோக்க நேரிடும் என்று குழந்தை மருத்துவ நிபுணர் திபால் பெரேரா தெரிவித்துள்ளார். இலங்கை சுங்க திணைக்களத்தில் பொருட்களை அகற்றுவதில் ஏற்பட்டுள்ள தாமத நிலை காரணமாக துறைமுகத்தில் கொள்கலன் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனால் துறைமுகத்திற்கு நாளொன்றுக்கு சுமார் 5 கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுவதாக சுங்க திணைக்கள தலைவர் தெரிவித்துள்ளார். துறைமுகத்திற்கு வெளியே ஒரே உரிமையின் கீழுள்ள 3 நிறுவனங்களால் சரக்கு கொள்கலன்களின் சுங்க ஆய்வுகள் தற்போது மேற்கொள்ளப்படுவதாகவும் இதன் விளைவாக பொருட்களை அகற்றுவதில் தாமதம் ஏற்பட்டதாகவும் சுங்க திணைக்கள தலைவர் தெரிவித்திருந்தார். இந்த பொருட்களை அகற்றுவதற்கு துறைமுக அதிகார சபையிடம் இடமும் வசதிகளும் இருந்தாலும் இந்த அனுமதி பணியை வேறொரு நிறுவனம் மேற்கொள்வதால் துறைமுகத்தின் அன்றாட வருவாய் இழக்கப்படுவதாகவும் சுங்க திணைக்கள அதிகாரியொருவர் கூறினார்.